இல்லை, இது ஆட்சி மாற்றம் வந்தால் மட்டும்தான் இது வந்து சரி செய்ய முடியும். ஏன்னா இப்போ வந்து மக்கள் மேலே வந்து ஒரு அக்கறையே இல்லாத ஒரு ஆட்சி இருக்கு, ஓகேங்களா? அவங்க வந்து வந்து மக்களை பற்றி நேசிக்க மாட்டாங்க. ஏன்னா அவங்களுக்கு வந்து கஷ்டம்னா என்னன்னு தெரியாது. அவங்களுக்கு வந்து தண்ணி கஷ்டம்னா என்னன்னு தெரியாது. அவங்களுக்கு வந்து உணவு கஷ்டம்னா என்னன்னு தெரியாது. அவங்க பரம்பரை பரம்பரையாக அவங்க வந்து அவங்க தாத்தா, அப்பா, பையன், பேரன்ற அளவு எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா கஷ்டன்ற ஒரு விஷயம் தெரியாது. அது அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த தண்ணி வந்து மக்களுக்கு எவ்வளோ அத்தியாவசியம்ன்றது அவங்களுக்கு தெரியாது, கரெக்டுங்களா? அப்போ ஆட்சி மாற்றம் வந்து வந்தால் மட்டும்தான் எனக்கு தெரிஞ்சு இதுக்கான சொல்யூஷன்.
நம்மளுக்கு போதுமான நீர் வருது, நம்ம தமிழர் பூமியில போதுமான நீர் இருக்கு, ஏன் இருக்கும்? அவங்க வந்து அவங்களோட மாநில ஆட்சி, மாநில அந்த உரிமையை வந்து விட்டு கொடுக்க தயாரா இல்லை. ஆனா இங்க இருக்க நான் வேற என்னத்தவங்க ஆள்றதுனால அதை வந்து கண்டுக்கிறது கிடையாது. இதுதான் இது வந்து பெருசு விஷயம் கிடையாது. இது காலங்காலமாவே வந்து பின்னாடி உள்ள சமூகம் தான் நம்ம. இது நம்மளுக்கான குரல் கொடுக்கறது யாருமே கிடையாது. ஏன்னா மாற்று இனத்தவங்க நம்ம ஆண்டுட்டு இருக்கோம், அதனால நம்ம உரிமையை வந்து மீட்கப்படலைன்னு தான் அது அர்த்தம்.
தீர்ப்பு கொடுத்தாலும் அந்த தீர்ப்பை நடைமுறைப்படுத்துவதற்கான வந்து வேலை திட்டங்களை செய்யணும் இல்லையா? திமுக அரசு எந்த விதத்துலையும் வந்து காலங்காலமாக இந்த மாதிரி நீரை பெறுவதில் வந்து கர்நாடகத்திலேருந்து நீரை பெறுவதில் காவிரி பிரச்சனையாகட்டும், காவிரி நீராகட்டும், இப்போது மேகதாது அணையாகட்டும், எல்லாத்துலேயுமே வந்து ஒரு மந்தமான போக்கை கடைபிடிச்சு தமிழர்களுக்கு துரோகம் செய்கிற வேலையை தான் இது பார்க்குது அப்படின்றதான்.